நேத்து வந்து சாம் வந்து சொன்னாரு, உனக்கு கிஃப்ட் வர வேண்டிய காலமெல்லாம் உனக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு, உனக்கு கிஃப்டே வராது நேத்து எங்க வீட்டுல சொன்னாரு. நான் என்னடா அவர் இப்படி சொல்லிட்டாருன்னு நான் ரொம்ப சேடா இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலையில என் கிளாஸுக்கு போயிட்டு நான் என்னோட மிஷின்ல உட்கார போறேன். அப்ப வந்து இந்த நமக்கு இந்த குண்டூசி இருக்கும் பாத்தீங்களா, பயந்துடாதீங்க, என் தங்கச்சி சிரிக்கிறான். அந்த பீட்ஸ் வந்து இருந்துச்சு என்னுடைய யாரா இது வாங்கிட்டு வந்தான்ட்டு நினைச்சிட்டு அங்க வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜானுன்ட்டு ஒரு குட்டி சிஸ்டர் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு இது வந்து கிஃப்டா கொடுத்தாங்க. Thank you ஜானுமா. அதுக்கு அடுத்தது எங்க அத்தை வீட்டுல வந்தா நான் சாப்பிடுவேன் டெய்லரிங் கிளாஸ்க்கு ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தா மாமாவும் எங்களுக்கு ஒரு சில கிஃப்ட் எனக்கு சாப்பிட்டு கொடுத்தாரு. 2 பென். இதுல சாரி ஃபார் the disturbance. இது வந்து என்ன சொல்றோம்னா, இது வந்து விலை மதிப்பில்லாத ஒரு பரிசு. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா வசனம் அன்பா இருக்க சொல்றாரு ஏசப்பா. அதுக்கு அடுத்து அமைஞ்சிருந்து அவருதான் கர்த்தர் என்ன நம்ம அறிஞ்சிக்கணும், அதை வந்து சொல்றாரு. செமல இந்த வார்த்தை வரும்போது நம்ம கிட்ட ஏசப்பா பேசுறாருன்னு அர்த்தம் நமக்கு. அதுக்கு அடுத்தது நான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி எழுதுற ஒரு வேர்ட், கர்த்தருக்கு சோத்திரம், பிரைஸ் the Lord. வந்து கீச்சைன் வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும். நான் ஃபீல் பண்ணேன், என்னடா இது நமக்கு கிஃப்ட் வந்து நிஜமாவே ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைச்சேன். வந்து பார்த்தா நான் ரொம்ப ஷாக் ஆகி சந்தோஷமாயிட்டேன். இது இந்த பேக்ல போட்டுப்பேன், டெய்லரிங் பேக்ல பாருங்க.
ஓகே.
அழகா இருக்கா? லைக் கொடுத்துருங்க. பாய்.